சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா மாண்புமிகு அண்ணன் வேலுமணி அவர்களையும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாநில மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக அத்தனை பேர்களையும் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் முதற்கண் அனைவரையும் வருக வருகவென நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பண்ணன் இசக்கி சுப்பையா அவர்கள் சார்பில் மாவட்ட கழகம் சார்பில் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே இப்பொழுது வள்ளியூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர், வடக்கு ஒன்றியத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் லாசர் அவர்கள் எப்பொழுது சிறப்புரையாற்றுகிறார்கள், வரவேற்புரையாற்றுகிறார்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவை வணங்கி இந்த திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கள ஆய்வுக் கூட்டத்திற்கு நடத்த ஆணையிட்ட புரட்சி தமிழர் முன்னாள் முதல்வர் வருங்கால முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்களை வணங்கி இந்த கள ஆய்வுக் கூட்டத்துக்கு தலைமை தாங்க வருகை தந்திருக்கும் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய அம்பாசமுத்திரம் எம்எல்ஏமான அண்ணாச்சி இசக்கி சுப்பையா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் கள ஆய்வுக்கு வருகை தந்திருக்கும் கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளர் கோயம்புத்தூர் எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான அண்ணாச்சி S.P வேலுமணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து முன்னாள் எம்எல்ஏயும் மருத்துவரணி இணைச் செயலாளருமான டாக்டர் சரவணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கழக அமைப்பு செயலாளர் திரு AK Srinivasan அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கழக வழக்கறிஞர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு IS Inbadurai அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் திரு பி நாராயண பெருமாள் அண்ணாச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னாள் எம்எல்ஏயும் அம்மா பேரவையின் துணை செயலாளருமான அண்ணாச்சி மைக்கேல் ராயப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கழக புரட்சித் தலைவர் பேரவையின் துணைச் செயலாளர் திரு we Sivan Babu அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக திருமதி we செல்வி கழக மகளிர் அணி துணைச் செயலாளர் அவர்களையும், மாவட்ட கழக நிர்வாகிகள் கூலியூர் மாடசாமி அவர்களையும், திருமதி எம் ஜான்சிராணி மாவட்ட இணைச் செயலாளர் அவர்களையும், திரு KSR Marimuthu மாவட்ட துணைச் செயலாளர் அவர்களையும், திருமதி ஷீலா மாவட்ட துணைச் செயலாளர் அவர்களையும், திரு பி சவுந்தரராஜன் முன்னாள் எம்பியும் இப்போதைய பொருளாளருமான மாவட்ட பொருளாளருமான சவுந்தரராஜன் அவர்களையும் மற்றும் கழக மகளிர் அணி செயலாளர் கிராஸ் இமக்லேட் அவர்களையும் வருக வருக என வரவேற்று பொதுக்குழு உறுப்பினர்களையும் மாவட்ட சார்பணி செயலாளர்கள், நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், நகர பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள் மற்றும் இங்கே இன்றைய அனைத்து பணிகளையும் விட்டு மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி தச்சை கணேசராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் அனைத்து பணிகளையும் விட்டுவிட்டு இன்று அழைப்பதற்கேற்று இந்த கழக கூட்டத்திற்கு மிகவும் ஆர்வமாக வந்திருக்கும் அனைத்து தொண்டர்களையும் பாதம் பணிந்து வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மாண்புமிகு அண்ணன் அவர்களோடு வருகை வந்திருக்கின்ற திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் மரியாதைக்குரிய ராஜா தச்சை கணேசராஜா அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்ற இருப்பவர்கள் தயவு செய்து காலத்துடைய அருமையை கருதி ஓரிரு மணித்துளிகளில் பேசி விடைபெற வேண்டும் என்று உங்களை அனைவரையும் மாவட்ட கழகத்தின் சார்பில்.